இப்போ ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தன்னுடைய வாயினால் தேடிக்கக்கூடிய பிரச்சனையை நிறுத்திக்கிட்டாங்கன்னா போதும். நாவடக்கம் இந்த ஞாலத்தையே உங்களுக்கு புரிய வைக்கும், உலகத்தை உங்களுக்கு என்னன்னு புரிய வைக்கும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன ப்ளஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது ஆறாம் இடம், எட்டாம் இடம், 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழில் நல்லாவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தொழிலை கொடுக்கும், கடன் அடைஞ்சிரும், எதிரிகளை தன்னுடைய விஷயத்தினால தன்னுடைய பேச்சுனால, இந்த ஊரில் வம்பெழுக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தான் பேச்சுனால சண்டை வருதுன்னு சொல்ல, இந்த பேச்சு எதிரிகளை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தி வைக்கும்.
ம். ம்.
ரொம்ப கோபமாக இருக்கான், அவன்கிட்ட இப்போதைக்கு நம்ம போயிடக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்துகிற போது 6, 8, 10ஆம் இடங்களை பார்க்கும்போது கஷ்டஸ்தானத்தை பார்த்தாலும் கஷ்டஸ்தானம் குறையிறதை விட அவருடைய இடம் வலுவாகுது. அப்போ ஆயுள் பலம் இருக்கு, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு, எந்நேரமும் ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம், ஜாக்கிரதையா இருன்னு ஒரு அலர்ட் கொடுக்குற மாதிரி.
ம். ம்.
அப்போ ஆறாம் இடம்ங்கிறது எதிரியினுடைய இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த எதிரியினுடைய இடத்தை பார்க்கிற போது என்ன ஆகும்னா, அவனை நம்ம கண்காணிக்கிறோம், அப்போ நம்ம வாக்கு அவனை கண்காணிக்குது. நீங்க பேசுறதை அவனை தூண்டி விடுற மாதிரி இருந்ததுன்னா பிற்காலத்தில் நீங்க அந்த இடத்துக்கு வரும்போது அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.